தில்லியில அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளுக்கு வழங்கப்படுகிற மருந்துகள் தரமற்றதாக இருக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இந்த குற்றச்சாட்டு வந்ததை அடுத்து 3 மருத்துவமனைகளில் உள்ள மருந்து சான்றுகளை ஆய்விற்கு அனுப்பியிருக்கிறாங்க. அவ்வாறு அனுப்புனதில் முதற்கட்ட தகவல் என்னன்னா, 10% மேற்பட்ட மருந்துகள் தரமற்றவை, சரியான தரத்தை நிறைவேற்றவில்லை என்று அறிக்கை வந்திருப்பதாக செய்திகள் வெளியாகின்றன. இந்த தரம் சார்ந்த ஆய்வு இதெல்லாம் எதன் அடிப்படையில் நடக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் ஆக்ட் 1940 இந்த சட்டத்தின் கீழே இதற்கான விதிமுறைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு செய்திகளில் சொல்கிறாங்க. மேலும் இதனை இப்போ இதை கண்டுபிடிச்ச பிறகு ஊழலுக்கு எதிரான விழிப்புத்துறை, அதாவது விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, 10% மேற்பட்ட சான்றுகள் தரம் தாழ்ந்தவை என்று சொல்லப்படுகிறதுனால இதில் உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். இதை கொள்முதல் செய்தவர்கள் யார், இந்த மருந்துகளை கொள்முதலுக்கு வழங்கினார்கள், அது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு விசாரணை தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அடுத்து தில்லியினுடைய துணைநிலை ஆளுநர் அவர் என்ன சொல்கிறாரு, இதில் ஒரு சிபிஐ விசாரணை தேவை அப்படிங்கிறாரு. அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது சம்மந்தமாக நாங்கள் ஏற்கனவே ஒரு அதிகாரியின் மீது புகார் கொடுத்துருக்குறோம், ஆனால் அவர் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்படலை அப்படிங்கிற மாதிரி இவங்க சைடில் இவங்க சொல்கிறாங்க. இப்போ இதில் நம்ம சொல்ல வர விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் இது சார்ந்த ஆய்வுகள் அவ்வப்போது மேற்கொள்ளப்படுகின்றனவா அப்படிங்கிறத சமூக தணிக்கை செய்ய வேண்டியது பொதுமக்களுடைய பொறுப்பாக இருக்குது. இந்த ஆய்வுகளினுடைய அறிக்கைகள் என்னென்ன, மருத்துவமனைகளில் கொடுக்கப்படுகிற மருந்துகளின் தரம் என்ன, அவ்வப்போது எப்படி இருக்குது, இது சார்ந்த அறிக்கைகளை மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அரசிடமிருந்து மக்கள் கேட்டு பெற்றுக்கொள்வதும் முக்கியத்துவம் பெறுகிறது. நன்றி.